பேக்கரி மற்றும் ஹோட்டல் வேலைகள் என்பது கேக், ரொட்டி, பரோட்டா, தோசை தயாரிப்பது முதல் வாடிக்கையாளர் சேவை வரை பலவிதமான வாய்ப்புகளைக் கொண்டவை. கேக், ரொட்டி தயாரித்தல், விற்பனை, கடையை நிர்வகித்தல், சமையல், வாடிக்கையாளர் சேவை, மேலாண்மை, விருந்தோம்பல் துறையில் பல்வேறு பதவிகள். Junior baker, bakery chef, sales executive, account executive, supervisor, மேலாளர், சப்ளையர், சமையல் மாஸ்டர், கிச்சன் உதவியாளர் ஆகிய வேலைகளை நிர்வகிப்பது. பேக்கரி மற்றும் ஹோட்டல் துறையில் படைப்பாற்றல் மற்றும் துல்லியம் மிகவும் முக்கியம். கேக் மாஸ்டர், பேஸ்ட்ரி செஃப், உதவியாளர் மற்றும் விற்பனையாளர், சமையல் மாஸ்டர், கல் master, parotta master, tandoori master, Chinese master, kitchen உதவியாளர், கிளீனர் ஆகிய வேலைகளுக்கு திருப்பூர் மற்றும் கோவை சுற்றியுள்ள ஊர்களில் உள்ள ஹோட்டல் மற்றும் பேக்கரி ஆகியவற்றில் அதிக அளவில் ஆட்கள் தேவை. தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம், பகுதி நேர ஓய்வு, வார சம்பளம் மற்றும் மாத சம்பளமாக பெற்றுக்கொள்ளலாம். வருடம் முழுவதும் வேலை உண்டு. அவசர கால விடுமுறை மற்றும் வாரம் அட்வான்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். சம்பளம் ரூபாய் 12,000 முதல் 35,000 வரை வழங்கப்படும். மேலும் சம்பளம் வேலை மற்றும் அனுபவம் சார்ந்து வழங்கப்படும். தொடர்பு கொள்ள Srinivasa Placement Service, 147, RBS complex, இரண்டாவது மாடி, குப்புசாமிபுரம் முதல் தெரு, செல் பார்க் மொபைல்ஸ் எதிரில், தாராபுரம் ரோடு, திருப்பூர் 4. அழைப்புக்கு 9943744333, 9943844333, 9943944333, 9943244333. தேவையான ஆவணங்கள்: ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அட்டை.